கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும். இப்போ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பருவ காலங்கள் உண்டு. இளமை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம் அப்படிலாம் இருக்கும். உங்க இளமை பருவத்தை காட்டிலும் வாலிப பருவத்தில் நற்சீர், வாலிப பருவத்தை காட்டிலும் முதிர்ச்சியான பருவத்தில் இன்னும் அதிகமான. ஒரு காலத்துல நீங்க கஷ்டப்பட்டுட்டு கிடந்தீங்க, ஒரு காலத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தீங்க, ஒரு காலத்துல பணத்தை பெரட்டுறது என்பது அவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனா இப்ப அப்படி அல்ல. நற்சீரை வசனம் சொல்லுகிறது. ஒரு காலத்துல உங்க பேரு அசிங்கமா நாறிட்டு இருந்துச்சு, ஒரு காலத்துல உங்க வாழ்க்கை கேடான வாழ்க்கையா இருந்துச்சு, ஒரு காலத்துல நீங்க ஆண்டவருக்கு தூரமா இருந்தீங்க. ஆனா இப்போ அப்படி அல்ல. முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர். இப்படி இருந்த என்ன இப்படி வாழ செய்தார், மோசமா இருந்த எனக்கு ஆண்டவர் வாழ்வு கொடுத்தார், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த எனக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துகிறார், அற்புதமாய் நடத்துகிறார், மகிமையாய் நடத்துகிறார். பிந்தின சீர், உங்க வாழ்க்கை இப்படியே இருக்க போறதில்லை. ஒரு நாள் வரும், தலைகீழான வாழ்க்கையை, தலைகீழான மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். ஆண்டவரை பற்றி கொள்கிறதுல உறுதியா இருங்க. என் வாழ்க்கை முழுவதும் அழுகையா தான் இருக்குமா? என் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையா தான் இருக்குமா? என் வாழ்க்கை முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா தான் இருக்குமா நினைக்காண்டாம். பிந்தின சீர் மகிமையான ஒன்று, பிந்தின காலம் நற்சீர் உண்டாக்கக்கூடிய ஒன்று என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படியாக செயல்படுவதற்குரிய கிருபைகளினால் ஆண்டவர் நம்மை மகிமையாய் நடத்தக்கூடியவர், ஆச்சரியமாய் நடத்தக்கூடியவர், அற்புதமாய் நடத்தக்கூடியவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் விரும்புகிறபடி நாங்கள் தொடர்ந்து உம்மால் வரக்கூடிய நற்சீரை அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.